வணக்கம் Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. இந்த June fourth twenty twenty four மட்டும் இந்த எலெக்ஷன் சர்ச்சைகள் போய்கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிந்து விட்டது. ஆனால் கர்நாடகாவில் ஒரு பாதி ஃபேஸ், பாதி கான்ஸ்டிடுவன்சிஸ் நடந்திருக்கு. இன்னொரு பாதிக்கு May seventh or May thirteenth election நினைக்கிறேன். ஓகே, அதுக்குள்ளார இந்த ரேவண்ணா சர்ச்சை வந்திருக்கிறது. இப்போது இந்த மோடி அவர்கள் நம்மளோட பிரைம் மினிஸ்டர் எப்போ பார்த்தாலும் நான் வந்து ஊழல்வாதிகளை அழிப்பேன், ஒழிப்பேன், நாட்டை சீர்திருத்துவேன், ஸ்வச் க்ளீன் பண்ணுவேன் எவ்வளவும் பேசி போட்டு அவர் கை குலுக்கிறதெல்லாமே அயோக்கியர்களுடன் தான். ஒன்றுமில்லை, நம்ம தமிழ்நாட்டிலேயே இப்போ அவங்க இதில் வந்துட்டு எலெக்ஷன் அலைன்ஸில் பார்த்தீங்கன்னா தேவநாதன் சொல்கிற ஒரு ஜாதி கட்சியை வச்சுட்டு அவன் என் காலேஜ் டேஸில் எங்கள் பக்கத்து காலேஜில் தான் படிச்சுட்டு இருந்தான். அப்போவே காலேஜ் டேஸ்லேயே அவனுக்கு ஒரு கொலை குற்றத்தில் ஓடி போய் ஒளிஞ்சி இருந்தான். அதுக்கப்புறம் அவன் இப்போ வந்து ஒரு மயிலாப்பூரில் வந்து ஒரு ஹிந்து ஏதோ ஒரு சிட்டு இதோ ஏதோ ஒரு இதை நடத்திட்டு ஒரு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி, that is அஞ்சாயிரம் குடும்பங்களை ஏமாற்றி ஏமாற்றிட்டு போய் அங்கே போய் எலெக்ஷனில் காரைக்குடியில் நிற்கிறான். இந்த மாதிரி ஒரு வேட்பாளர்களோடு இந்த மோடி வந்து கை கோத்து கொண்டு இருந்தால் இதை விட கேவலமான ஒரு நிலைமை வேறு எதுவும் கிடையாது. ஆனால் பாவம் அவங்கெல்லாம் ஏழை குடும்பத்தில் இல்லை மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து வருவதால் அவங்களுக்கு தைரியம் இல்லை இவர்களை எதிர்க்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த John Pandian, he is a hired killer. ஒரு கொலை, that is பணத்துக்காக கொலை செய்யும் ஒரு நபர். அந்த மாதிரி நபர் இன்றைக்கு ஜாதி ஒரு அவுட்ஃபிட்டில் வைத்து கொண்டு ஒரு அரசியல் பண்ணி கொண்டிருக்கும் இந்த ஒரு குற்றவாளியை மோடி வந்து கை கோத்துட்டு கட்டி பிடிக்கிறார். ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அப்போ இதுதான் மோடியோட அரசியல் ஆக்சுவல் பேக்ரவுண்ட். பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று. இப்படி சொல்லுவாங்க, இந்த ராமா ராமன் ராமர் கதையை கேட்டு ராமர் கோயில் இடிப்பாங்களாம்மா, அந்த மாதிரி கதை இவங்கெல்லாம். ஆகையில மோடி வந்துட்டு எவ்வளோத்துக்கு யோகியமானவர்னு சொல்லிட்டு இதிலே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அண்ணாமலை, அப்புறமேல் இந்த I stand corrected about தொகுதி சம்வேர் நியர் உளுந்தூர்பேட் அந்த ஏரியாவில், இல்லாட்டி வில்லிபுரமோ அங்கே ஒரு வேட்பாளர் பிஜேபியில் அந்த அங்கே அந்த பொம்பளைங்களோட ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ண ஒரு வேட்பாளர், எனக்கு அவன் பேர் தெரியல. போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்லேயே அசம்பிளி எலெக்ஷன் அப்போவே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கட்சியில் வைத்து கொண்டு எம்எல்ஏங்க எம்பிங்க இவனுங்களெல்லாம் வச்சுட்டு இந்த மோடி வந்து யோகிய சிகாமணி மாதிரி பேசுகிறாரு. இதை விட்ட ஒரு கேவலம் வேறு எதுவும் நாட்டுக்கே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பிரதம மந்திரி நம்மளுக்கு தேவையில்லை.
ஐயால் மக்கள் எந்தெந்த ஊர் தமிழ்நாட்டு இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, பட் மற்ற ஊரில் யாருன்னா தமிழ் தெரிஞ்சு கேட்டுட்டு இருந்தாங்கன்னா ப்ளீஸ் மோடிக்கு மட்டும் ஓட் போடாதீர்கள். நன்றி, வணக்கம். Geetha TV and Swatantra party நேயர்களுக்கு.